அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி ஸத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பானது ஹிஜாப். ஹிஜாபை பற்றி ஒரு விளக்கம். ஒரு நல்ல முஸ்லிம் பெண் தன் வீட்டை விட்டு வெளியே செல்லும் போது மார்க்கம் அவளுக்கு கட்டளையிட்டுள்ள ஆடை ஒழுக்கங்களை கடைப்பிடிக்க வேண்டும். அதைத்தான் ஹிஜாப், பர்தா என்று கூறுகிறோம். ஒரு பெண் இந்த ஒழுங்கை கடைப்பிடிக்காமல் வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. அந்நிய ஆண்களுக்கு முன் சகஜமாக பழகக்கூடாது, நிற்கக்கூடாது. இது அல்லாவினால் திட்டவட்டமாக தடை செய்யப்பட்டதாகும். அல்லாஹ் கூறுகிறான், நபியே, அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட பெண்களுக்கு நீர் கூறும், அவர்களும் தங்கள் பார்வைகளை கீழ்நோக்கியே வைக்க வேண்டும், தங்கள் கற்புகளையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அத்துடன் தங்கள் அலங்காரங்களில் வெளியில் இருக்கக்கூடியவற்றை தவிர மற்றதை வெளியே காட்ட வேண்டாம். தங்கள் துப்பட்டாக்களை தங்கள் மேலாடைகளின் மீது போட்டு தலை, முகம், கழுத்து, நெஞ்சு ஆகியவற்றை மறைத்து கொள்ள வேண்டும். பெண்கள் கீழ்கண்டவர்களை தவிர மற்றவர்கள் முன்னால் ஹிஜாபை பேண வேண்டும். 1. தங்கள் கணவன். 2. தங்கள் தந்தை. 3. தங்கள் கணவனின் தந்தை மாமனார். 4. தங்கள் பிள்ளைகள். 5. தங்கள் கணவனின் மற்ற மனைவிகளுக்கு பிறந்த பிள்ளைகள். 6. தங்கள் சொந்த அண்ணன் தம்பிகளாகிய சகோதரர்கள். 7. தங்கள் சகோதரர்களின் பிள்ளைகள். 8. தங்கள் சகோதரிகளின் பிள்ளைகள். 9. தங்கள் சமுதாயத்தை சேர்ந்த முஸ்லிம் பெண்கள். 10. தங்கள் அடிமைகள். 11. பெண்கள் மீது மோகமற்ற தங்களை அண்டி வாழ்கிற ஆண்கள். 12. பெண்களின் மறைவான அவயங்களை அறிந்து கொள்ளாத சிறு பருவத்தை உடைய ஆண் குழந்தைகள் ஆகிய இவர்களைத் தவிர மற்ற எவர் முன்பும் தங்கள் அலங்காரத்தை அறவே வெளிப்படுத்த வேண்டாம். மேலும் தாங்கள் அணிந்துள்ள கால் கொலுசுகள், வளைகள் போன்ற மறைந்திருக்கக்கூடிய தங்கள் ஆடை ஆபரண அலங்காரத்தை அறிவிக்கின்ற நோக்கத்துடன் தங்கள் கால்களை பூமியில் தட்டி தட்டி நடக்க வேண்டாம். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவர்களே, இதில் எந்த விஷயத்திலும் உங்களால் தவறு ஏற்பட்டுவிட்டால் நீங்கள் வெற்றி பெறும் பொருட்டு அல்லாஹ்வின் பக்கமே பாவ மன்னிப்பு கோருங்கள். சூரா அன்னூர் அத்தியாயம் 24 31வது வசனம். அரைக்குறை ஆடை ஒரு ஒழுக்கக்கேடு. அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை விட்டும் அவனுக்கு கீழ்ப்படிவதை விட்டும் விலகி நிற்கின்ற மாட்டு மத சமுதாயங்களில் இன்று பல பெண்கள் அரைகுறை ஆடையுடன் ஆபாசமாக சுற்றித் திரிகின்றனர். இன்னும் பலர் அந்நியர்கள் பார்த்து ரசிக்கும்படி அலங்காரமான ஆடைகளை அணிந்து வெளியே வருகிறார்கள். அப்படிப்பட்ட பெண்களில் ஒருத்தியாக முஸ்லிம் பெண்ணி எத்தருணத்திலும் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு கூட்டத்தினர் நரகவாசிகளில் உள்ளவர்கள். அந்த இரண்டு கூட்டத்தினரையும் நான் பார்த்ததில்லை. முதல் கூட்டத்தினர் பசுமாட்டின் வாலை போன்ற நீண்ட சாட்டைகளை தம்மிடம் வைத்துக்கொண்டு மக்களை அடிப்பார்கள். மற்றொரு கூட்டத்தினர் தாம் ஆடை அணிந்தும் நிர்வாணமாக காட்சியளித்த பெண்கள். அவர்கள் பிறரை தன் பக்கம் சாய்த்து தாமும் பிறர் பக்கம் சாய்ந்தவர்கள். அவர்களுடைய தலையிலுள்ள கூந்தல் அலங்காரம் கழுத்தில் நீண்ட ஒட்டகங்களின் இரு பக்கம் சாயக்கூடிய திமில்களைப் போன்றிருக்கும். அவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். ஏன் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர மாட்டார்கள். சொர்க்கத்தின் நறுமணமோ இவ்வளவு இவ்வளவு தொலையிலிருந்தே வீசிக்கொண்டிருக்கும். சஹி முஸ்லிம் 4316. ஷைத்தானின் வழிகேடு. ஒரு பெண் தன் அலங்காரங்களை அந்நியருக்கு காட்டுவது ஷைத்தானின் வழிகேடாகும். பெண் தனது ஆடை அலங்காரங்களை வெளிக்காட்டி திரிவதால் ஏராளமான தீமைகள் ஏற்படுகின்றன. சமுதாயத்தில் ஒழுக்க சீர்குலைவுகள் உண்டாகின்றன. ஷைத்தான்கள் இப்படிப்பட்ட பெண்களை கொண்டு பல மானக்கேடான செயல்களை தூண்டிவிடுகிறான். ஆணுக்கு பெண்ணுக்கும் இடையே தகாத உறவுகளையும் கள்ளத்தனமான தொடர்புகளையும் ஏற்படுத்துகிறான். அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் தீமைகள் மற்றும் மானக்கேடானவற்றை செய்வதற்கும் நீங்கள் அறியாதவற்றை அல்லாஹ் மீது பொய்யாக கூறுவதற்குமே ஷைத்தான் உங்களை தூண்டுகிறான். அல் குரான் 2வது அத்தியாயம் 268வது வசனம். ஆடை அலங்காரங்களை வெளிப்படுத்தி கொண்டு செல்கிற பெண்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் நடந்து வந்தால் ஷைத்தான் தூண்டிவிடும் கோலத்திலே எதிர்நோக்கி வருகிறாள், ஷைத்தான் தூண்டிவிடும் கோலத்திலே திரும்பி செல்கிறார். சஹி முஸ்லிம் 2718. மேலும் கூறினார்கள், எனது மரணத்திற்கு பின் ஆண்களுக்கு மிகவும் தீன்மை ஏற்படுத்தக்கூடிய குழப்பம் பெண்களை விட வேறொன்றும் இல்லை. சஹி புகாரி 5096. இன்னும் கூறினார்கள், இவ்வுலகின் குழப்பத்தை விட்டு உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பெண்களின் குழப்பத்தை விட்டும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் இஸ்ரவேலர்களிடையே ஏற்பட்ட முதல் குழப்பம் பெண்களால் தான் ஏற்பட்டது. சஹி முஸ்லிம் 5292. இப்படிப்பட்ட பெண்களில் ஒருத்தியாக முஸ்லிம் பெண் இருக்கக்கூடாது என்பது அல்லாஹ்வின் கட்டளையாகும். நீங்கள் உங்கள் வீடுகளுக்கு வெளியில் சுற்றித் திரியாது வீடுகளுக்குள்ளேயே தங்கியிருங்கள். முன்னிருந்த அறியாத மக்கள் தங்கள் அலங்கரித்து கொண்டு வெளியில் சுற்றி திரிந்து கொண்டிருந்ததைப் போல் நீங்களும் திரியாதீர்கள். தொழுகையை கடைபிடிங்கள், ஜகாத்தும் கொடுத்து வாருங்கள். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடங்கள். அல் குர்ஆன் 33வது அத்தியாயம் 33வது வசனம். அல்லாஹ்வின் கட்டளை. பர்தாவை அல்லாஹ்வின் கட்டளைக்காக அணிய வேண்டும். நம் முஸ்லிம் பெண்மணி பர்தாவை சடங்காகவோ சம்பிரதாயமாகவோ கடைபிடிக்கக்கூடாது. தம் முன்னோர்களின் கலாச்சார ஆடை என்றும் நினைக்கக்கூடாது. மாறாக பர்தா அணிகின்ற சட்டத்தை அல்லாஹ்வின் கட்டளை என்ற நம்பிக்கையுடன் மனப்பூர்வமான விருப்பத்துடனே பேண வேண்டும்.
அல்லாஹ் இச்சட்டத்தை இறக்கிய போது முஹாஜிர் பெண்மணிகள் அன்சாரி பெண்கள் அப்படித்தான் ஏற்றுக்கொண்டார்கள். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், முந்தி வாழ்ந்த முஹாஜிர் பெண்களுக்கு அல்லாஹ் கருணை காட்டட்டும். தங்கள் துப்பட்டாக்களை புர்காக்களை தங்கள் மேலாடைகளின் மீது போட்டு தலைமுகம், கழுத்து, நெஞ்சு ஆகியவற்றை மறைத்து கொள்ள வேண்டும் என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கிய போது தங்களின் போர்வைகளை கிழித்து தங்கள் முகங்களை மூடிக்கொண்டார்கள். சஹீஹ் புகாரி 4758. இன்றும் அன்சாரி முஹாஜிரி பெண்களைப் போன்றே பர்தாவை பேணுகிற முஸ்லிம் பெண்கள் அதிகமாக தான் இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்படிப்பட்ட சுமையான பெண்களை கொண்டு தான் இஸ்லாமிய வீடுகள் ஒளிமயமாகின்றன. தீய பிரச்சாரம். சில பேர் முஸ்லிம் பெண்கள் பர்தா அணிந்து கொண்டு அந்நிய ஆடவர்களுடன் சகஜமாக பேசலாம், அந்நிய ஆடவர்கள் வெளியில் சுற்றித் திரியலாம், இப்படியெல்லாம் பிரச்சாரம் செய்கிறார். அதை ஒருபோதும் நாம் அதை புரிந்து அவ்வாறு தவறான பிரச்சாரங்களை புரிந்து கொண்டு முஸ்லிம் பெண்கள் நடக்கக்கூடாது. மேலும் இன்றைய காலத்தில் பர்தாவின் இன்றைய நிலை, பல பெண்கள் பர்தா என்ற பெயரில் இறுக்கமான பர்தா என்ற பெயரில் மெல்லிதான புர்காக்களையும் கல்வேலை வேலை செய்த ஆண்களை திரும்பி பார்த்து கவரக்கூடிய புர்காக்கள் என்ற பர்தாக்களையும் அணிகிறார்கள். அப்படிப்பட்ட பர்தாக்களை அணிவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். முறையான பர்தாக்குரிய நிபந்தனைகள். 1. பர்தா முகம் உட்பட முழு உடலையும் மறைக்க வேண்டும். தலை முதல் கால் வரை உள்ள உடல் உறுப்புகள் அனைத்தையும் முழுமையாக மறைக்க வேண்டும். இன்னும் பலர் தங்கள் முகம், கூந்தல், கழுத்து பகுதி, கணுக்கால் பகுதி, அணிந்துள்ள ஆடை மற்றும் அதன் நிறங்கள் ஆகியன வெளியே தெரியும்படி பர்தா அணிகிறார்கள். இது தவறாகும். அல்லாஹ் கூறுகிறான், தங்கள் துப்பட்டாக்களை தங்கள் மேலாடைகளின் மீது போட்டு தலைமுகம், கழுத்து, நெஞ்சு ஆகியவற்றை மறைத்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் 24வது அத்தியாயம் 31வது வசனம். பெண்கள் தன் உடலின் எல்லா பகுதியிலும் கட்டாயமாக மறைக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பெண்ணே அவுராத் மறைத்து பேணக்கூடிய வேண்டியவள் ஆவாள். ஜாவுத் திர்மிதி 1169. 2. பர்தா அலங்காரமின்றி இருக்க வேண்டும். பெண்கள் தங்கள் ஆடை, ஆபரணம் போன்ற அலங்காரத்தை வெளியே காட்டாமல் மறைத்து கொள்ள வேண்டும். அல் குர்ஆன் 24வது அத்தியாயம் 31வது வசனம். 3. பர்தா மெல்லியதாக இல்லாமல் மொத்தமாக இருக்க வேண்டும். 4. பர்தா இறுக்கமாக இல்லாமல் பெரிதாகவும் விசாலமாகவும் இருக்க வேண்டும்.
5. பர்தாவில் நறுமணம் பூசுவதை தவிர்க்க வேண்டும். 6. பர்தா ஆண்களின் ஆடையை ஒத்திருக்கக்கூடாது. 7. பர்தா முஸ்லிம் அல்லாத பெண்களின் ஆடைகளை ஒத்திருக்கக்கூடாது. 8. பர்தாவை புகழுக்காக அணியக்கூடாது. அல்லாஹ் கூறுகிறான், பரிசுத்தமான வழிபாடு அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தமானது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல் குர்ஆன் 39வது அத்தியாயம் 3வது வசனம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்தார்கள், யார் உலக ஆசையை கொடுத்த ஆடை அணிகிறாரோ அவருக்கு அல்லாஹ் மறுமையில் இழிவான ஆடையை அணிவிப்பான். பின்னர் அவர் நரக நெருப்பில் வீசப்படுவார். சுனன் அபுதாவுது 4028. இந்த 8 நிபந்தனைகளையும் நிறைவேற்றுகிற விதத்தில் பர்தா அணிந்தவர்களே அல்லாஹ்விடம் உண்மையில் பர்தா அணிந்த நல்ல முஸ்லிம் பெண்களாக ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். இவர்களுக்கு தான் முழுமையான நற்கூலி கொடுக்கும். இவர்கள் தான் நரகை விட்டு தப்புவார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.